அடுத்ததாக பாதுகாப்பு படை வல்லுநர் திரு ஆதித்யா நம்முடன் இணைகிறார். சார் வணக்கம். இந்த விபத்து தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன சார்?
சார் வணக்கம். இந்த விபத்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே துரதிருஷ்டவசமான ஒரு விபத்து வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ இதுல வந்து என்ன ஒரு ரொம்ப கன்சர்னிங்கான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விமானம் வந்து டேக் ஆஃப் ஆகும்போதே வந்து செயலிழந்து போய் கிராஷ் ஆயிருக்குன்னு நமக்கு தெரிய வருது இப்போதைக்கு முதற்கட்ட தகவல்ல. அதை பார்த்தீங்கன்னா இந்த வகையான விமானம் குறிப்பாக Boeing seven eight seven dash eight என்று சொல்லக்கூடிய இந்த மாடல்ல வந்து அதாச்சும் அந்த விமானம் டேக் ஆஃப் பண்ணும்போது அதோடைய மேக்சிமம் ஃபியூவல் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா சுமார் நூற்றி ஒரு ஒரு லட்சத்தி ஓராயிரம் சில்லற கிலோகிராம்ஸ் வந்து இருக்கும். அதுல வந்து இந்த டேக் ஆஃப் டயத்துல பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ தொண்ணூத்தெட்டுல இருந்து நூறு டன் ஃபியூவல் வந்து அந்த விமானத்தின் ரெக்கைகள்ல தான் வந்து இருந்திருக்கும். அந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா இந்த விமானம் வந்து கீழே கிராஷ் ஆன இம்பாக்ட்லயே வந்து உங்களுக்கு அந்த பெரிய தீ பந்தங்களும் அந்த புகையும் வந்து தெரிஞ்சுது. ஸோ இதனுடைய முக்கியமான விஷயங்கள் என்ன நிகழ்ந்தது, டெக்னிக்கலா என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கணும்னா அதுக்கு வந்து சிடிஆர் காக்பிட் டேட்டா ரெக்கார்டர் என்று சொல்லக்கூடிய அந்த பிளாக் பாக்ஸை வந்து ரெக்கவர் பண்ணி அதுல இருக்கிற டேட்டா வந்து ரெக்கவரபிளா இருக்கணும். அந்த டேட்டாவை எடுத்து ஸ்டடி பண்ணாலே ஒழிய நமக்கு தெரியாது. இதுதான் இப்பத்திய நிலவரங்க.
இப்போ அந்த பிளாக் பாக்ஸ் இந்த இது மாதிரியான விபத்துல சேதம் அடையாதா சார்?
அதாச்சும் பெரும்பாலும் பிளாக் பாக்ஸ் என்று கூறப்படும் இந்த பாக்ஸ், அந்த cockpit data and voice recorders பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேதம் அடைய முடியாமல் எவ்வளவு ஒரு ப்ரெஷரோ இல்லைன்னா வந்து ஒரு ஃபயரோ நிகழ்ந்தாலும் அது வந்து தாக்கு பிடிக்க ஒரு ஸ்பெசிஃபிகேஷனுக்கு தான் அதை வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருப்பாங்க. ஆனா அது வந்து நூறு சதவீதம் உறுதியா வந்து சர்வைவ் ஆயிருக்கும், அதுல எந்த டேமேஜுமே ஆயிருக்காது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நான் ஜஸ்ட் சொன்ன மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா சுமார் நூறு டன் ஜெட் ஃபியூவல் வந்து அந்த விங்ஸ்ல வந்து இருந்திருக்குது ஃபியூவல் டேங்க்ல. அது வந்து வெடிக்கும் போது அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏவுகணை தாக்குதல் போன்ற ஒரு வெடிப்பு தான் ஆயிருக்கும். அது கிராஷ் ஆகி அந்த ஃபியூவல் வந்து எக்ஸ்போஸ் ஆகி வெடிக்கும் போது அதுல வந்து இந்த cockpit voice and data recorder வந்து சர்வைவ் ஆயிருக்குமா அப்படிங்கிறது இப்ப நம்ம வந்து ஸ்பெகுலேட்டும் பண்ண முடியாது. அதை முறைப்படி பாத்தீங்கன்னா இந்தியன் டிஜிசிஏ அபிஷியல்ஸ் வந்து ரெட்ரைவ் பண்ணி இந்த விமானமானது போயிங் நிறுவனத்தை சார்ந்தது, அமெரிக்காவில் இருக்கும் போயிங் நிறுவனம். ஸோ அவங்களுடைய நிபுணர்களோட அதை வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணி ஃபர்ஸ்ட் அந்த பிளாக் பாக்ஸை ரெட்ரைவ் பண்ணோம். சக்சஸ்ஃபுல்லா ரெட்ரைவ் பண்ணியிருந்தாலும் உள்ளுக்குள்ள அந்த டேட்டாவை ரெக்கவர் பண்ண முடியுமாங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு செகண்ட் சேலஞ்ச் அவங்களுக்கு. ஸோ இந்த ரெண்டு சேலஞ்சை வந்து இந்த டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணணும். இது பண்ணாங்கன்னா தான் வந்து அவங்களால வந்து சொல்ல முடியும் என்ன ஆக்சுவலா ஆயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சார், இந்த காட்சியில நீங்க பாப்பீங்க இந்த விபத்து நடைபெற்ற
நீங்க குறிப்பா அந்த கிராஷ் ஆன வீடியோல பாத்தீங்க அப்படின்னா அந்த கிராஷ் ஆன ஒரு வீடியோ, அதாச்சும் அந்த விமானம் ஏறி இறங்குற ஒரு வீடியோ பெரும்பாலும் நம்ம எல்லாருமே சமூக வலைதளத்திலையும் மீடியாலையும் பார்த்துருப்போம். அதுல ஒரு பதினோரு செகண்ட் கிட்ட பாத்தீங்கன்னா விமானத்துடைய லெஃப்ட் விங்குக்கு மேல ஒரு ஆப்ஜெக்ட் ஒன்று தெரியுது. அது வந்து விமானம் வந்து கரெக்டா அதுக்கு ஒரு ஒன் டூ செகண்ட்ஸ் முன்னாடி நம்ம வியூவை விட்டு போகுது அந்த வீடியோல. ஸோ அது வந்து மேபி கீழே அந்த பில்டிங்கை ஸ்ட்ரைக் பண்ணும்போது அந்த விமானத்தோட ஏதாச்சும் ஒரு டெப்ரியா இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது கீழே பில்டிங் மேல இருந்த ஒரு ஃபாரின் ஆப்ஜெக்ட், ஒரு உதாரணத்துக்கு ஒரு வாட்டர் டேங்கோ இல்லைன்னா ஒரு ஏசியோட அவுட்டோர் யூனிட்டோ அந்த மாதிரி ஏதாச்சும் வந்து இருக்கலாம். இல்லை வேற அது என்ன ஒரு பேர்ட் ஹிட்டா இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது இது எல்லாமே வந்து ஃபோரன்சிக்கலா வந்து இந்த ஏவியேஷன் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இது பண்ணணுங்க, அதாச்சும் வந்து ஆராய்ச்சி பண்ணணும். இதை பண்ணாலே ஒழிய நம்மளால வந்து சொல்ல முடியாது எதுவும் உறுதியா.
இல்லை, ஒரு பக்கம் எல்லாமே அனுமானத்தின் அடிப்படையில் தான் பெரும்பாலும் எல்லா கருத்துக்களும் பகிரப்படுது. ஏன்னா முழுமையான அறிவியல் பூர்வமான தரவு கிடைச்சாதான் கன்க்ளூஷன் வர முடியும். ஆனால் நீங்கள் பார்க்கும்போது டேக் ஆஃப் ஆகும்போது அது அந்த ஃப்ளைட் எத்தனை நிமிடங்களில் ஸ்டெபிளைஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, அதனுடைய ஃபுல் த்ரெஸ்ட் எத்தனை நிமிஷத்தில் ஃபுல் ஆல்டிடியூடை ரீச் பண்ண வாய்ப்பு இருக்குது, இதில் ஒரு மூன்று நான்கு நிமிடங்களே இந்த விபத்து நடை நடக்குது. எந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த மாதிரியான ஆக்சிடென்ட் நடக்க வாய்ப்பு இருக்குது சார்?
சார், அது வந்து இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் வந்து ஒரு விமானத்தின் விபத்து வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வந்து கணிக்க முடியாதுங்க. ஆஹ் பல்வேறுபட்ட ஃபேக்டர்ஸ் வந்து, அதாச்சும் வந்து பிசிக்ஸின் அடிப்படையிலையும் சரி, இன்ஜினியரிங் அடிப்படையிலையும் சரி, இப்போ வந்து ஒரு இன்ஜின் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஃபெயிலியர் ஆகலாம். ஒரு இன்ஜின்ல ஒரு ஃபெயிலியர் ஆகி அதனால செயலிழந்து போகலாம். இல்லைன்னா வந்து சுமார் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அமெரிக்கால பாத்தீங்கன்னா நியூயார்க் நகரத்துல ஒரு விமானம் வந்து சுமார் ரெண்டாயிரத்தி எழுநூறு அடி பறக்கும் போது பறவைகள் வந்து இன்ஜின்குள்ள போயிடுச்சு. பேர்ட் ஹிட் ஆகி ரெண்டு இன்ஜினும் லாஸ் ஆகி அந்த ஃபிளைட் ஆப்ரேட் பண்ண பைலட்ஸ் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு பைலட்ஸ் அவங்க வந்து அவ்வளோ துல்லியமா அதை வந்து ஹேண்டில் பண்ணி தண்ணியில வந்து அதாச்சும் அந்த ஹட்சன் நதியில வந்து அதை வந்து இறக்குனாங்க. இறக்கி அனைவரும் அதுல வந்து காப்பாற்றப்பட்டாங்க. அன்னைக்கு டேட்ல பாத்தீங்கன்னா lowest altitude loss for loss of both engines அப்படின்னு சொல்லி இன்னி வரைக்கும் அந்த பிளைட்டை தான் வந்து நம்ம சொல்றோம். ஸோ இந்த இன்ஜின்ல ஏதாச்சும் கோளாறா இல்லை வேறு எதுவும் நடந்திருக்குதா இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஃபேக்டர்ஸ்னால இது நடந்திருக்குதாங்கிறத உறுதியா வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த டேட்டா இல்லாம யாராலையுமே கணிக்க முடியாது.
இப்போ டெரரிஸ்ட் ஆக்ட் நம்ம ரூல் அவுட் பண்ணுறதுக்கான இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா லைக் போன மாதம் தான் நம்ம வந்து இப்போ இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் நடைபெற்றது. அதுக்கு பிறகு எல்லா ஏர்போர்ட்டுக்கும் ஒரு செக்யூரிட்டி புரோட்டோகால் அப்படின்னு ப்ரெஸ்கிரைப் பண்ணிச்சு ஹோம் மினிஸ்ட்ரி. இந்த சூழ்நிலையில் இந்த விபத்து அப்படின்றது எப்படி பார்க்கப்படும் சார்?
சார், இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க சொல்ற இந்த ஒரு தீவிரவாத ஒரு தாக்குதலா இருந்திருக்கலாம் என்ற பார்வையும் நிச்சயமாக இந்நேரம் பாத்தீங்கன்னா இந்திய உளவுத்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு வந்து இந்த செய்தி போயிருக்கும். இதை சார்ந்து அவர்களுடைய ஆய்வு வந்து இந்நேரம் துவங்கியிருப்பாங்க. அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. ஸோ மறுபடியும் நீங்க யாரை கேட்டாலும் பெரும்பாலும் இதே பதில தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதாச்சும் வந்து டேட்டா முழுமையா கிடைக்காமல் இல்லை எந்த ஒரு ஆதாரமும் நமக்கு வந்து முழுமையா கிடைக்காமல் நம்ம வந்து இதுதான் காரணம்னு சொல்லி சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இந்த குறிப்பிட்ட பிளைட்ல பாத்தீங்கன்னா சில விவிஐபிகள் இருந்திருக்கிறாங்க. அதனால வந்து இது அவங்களுக்கு ஏதாவது த்ரெட் கொடுக்கப்பட்டிருந்ததா, இல்லைன்னா வந்து உண்மையிலேயே தற்செயலாக நடந்த ஒரு விபத்தா குறித்து வந்து சில வாரங்கள் கழித்து தாங்க நம்ம வந்து சொல்ல முடியும். அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்கு நம்ம வெயிட் பண்ணணும்.
இப்போ இதில் பிரிட்டிஷை சேர்ந்த பிரிட்டனை சேர்ந்த ஒரு ஐம்பத்தி மூன்று பேர் பயணம் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி டிப்ளமேட்ஸ், அவங்க டிப்ளமேட்ஸ்லையும் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு முன்னாள் முதலமைச்சரும் குஜராத்தோட இன்னும் முன்னாள் முதலமைச்சரும் இருந்திருக்காரு. இந்த மாதிரி போகும்போது எது மாதிரியான சேஃப்டி மெஷர்ஸ் ஃபாலோ பண்ணணும்,
சேஃப்டி மெஷர்ஸ்னா நீங்க எப்படி கேக்குறீங்க எனக்கு புரியலைங்க
செக்யூரிட்டி புரோட்டோகால் அவங்களுக்கு எப்படி கிளியரன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறேன்.
சார். அதாவது வந்து டிப்ளமேட்ஸ் டிராவல் பண்றாங்கன்னா பெரும்பாலும் டிப்ளமேட்ஸ் வந்து கமர்ஷியல் ஏர்கிராஃப்ட்ல தான் சார் டிராவல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து புரோட்டோகால்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த ஏர்போர்ட்ல கொடுக்கக்கூடிய ஒரு புரோட்டோகால் தானே தவிர விமானத்துக்குள்ள வந்துட்டாங்கன்னா விமானத்துக்குன்னு தனியா வந்து எந்த ஒரு புரோட்டோகாலும் கிடையாது. அமெரிக்கால செப்டம்பர் பதினொன்று தாக்குதலுக்கு பிறகு இன்னைக்கு வந்து உலகம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா பல விமானங்கள்ல வந்து அந்தந்த நாட்டை சேர்ந்த ஆபீசர்ஸ், அதாவது இன்டெலிஜென்ஸ் ஆபீசர்ஸ் வந்து அண்டர் கவர்ல வந்து டிராவல் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியால இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங்கிள்னா இன்டெலிஜென்ஸ் பியூரோ, அமெரிக்கால பாத்தீங்கன்னா டிஎஸ்ஏ டிராவல் சேஃப்டி அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கு, இல்லைன்னா department of homeland security. And சில குறிப்பிட்ட அமெரிக்க பைலட்டுகள் வந்து ஒரு சர்டிபிகேஷன் எஃப்எஃபிஓன்னு சொல்லி ஒரு சர்டிபிகேஷன் வாங்கி அவர்களே வந்து விமானத்துக்குள் ஒரு கைத்துப்பாக்கி ஏந்தி செல்ல அவர்களுக்கு அனுமதி உண்டு. அது எதுக்குன்னா இந்த மாதிரி ஒரு ஹைஜாக்கிங் இன்சிடென்ட்ஸ் அதெல்லாம் நடக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லி. மிச்சப்படி வந்து பயணிகளா ஒரு டிப்ளமேட்ஸ் பயணம் பண்றாங்கன்னா அவங்களுடைய பயண தேவைக்கும் அவங்களுடைய நேர தேவைக்கும் தான் அவங்க வந்து பிளைட் போடுவாங்களே தவிர நம்ம கமர்ஷியல் ஏர்கிராஃப்ட்ல அவர்களுக்கென்று சிறப்பாக எந்த ஒரு செக்யூரிட்டி மெஷர்ஸும் எதுவும் வந்து கிடையாதுங்க
இப்போ தனியார் விமானங்களுக்கும் அரசு விமானங்களுக்கும் இந்த ஏர்போர்ட்டுக்கு உள்ள எந்த மாதிரியான சேஃப்டி செக் இருக்கும் சார்?
சார். அதாவது எந்த விமான நிலையமா இருந்தாலும் இந்தியாவில் வந்து B C A S bureau of civil aviation செக்யூரிட்டின்னு சொல்லி ஒரு நிறுவனம் வந்து ஹோம் மினிஸ்ட்ரி கீழே இயங்குது. அவங்க தான் வந்து இந்தியாவில் இருக்கிற பெரும்பாலும் அனைத்து ஏர்போர்ட்டுகளுக்கும் ஓரிரு மாநில ரீஜனல் ஏர்போர்ட்ஸ், டொமஸ்டிக் ஏர்போர்ட்ஸை தவிர்த்து அனைத்து இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கும் அவங்க தான் வந்து செக்யூரிட்டி கொடுக்குறாங்க. அதுல வந்து ஒரு ஒரு ஏர்கிராஃப்டுக்கும் ஆன்டி சாபோட்டா செக்ஸ் என்று சொல்லப்படும் சில பாதுகாப்பு சோதனைகள் முக்கியமான வெளிநாடுகளுக்கு செல்லும் முன் நடைபெறுவது வழக்கம். இது வந்து அந்தந்த ஏர்லைன்ஸ் கிட்டையும் வந்து செக்யூரிட்டி ஸ்டாஃப் இருப்பாங்க, ஓவர்சீ பண்றதுக்கு சிஐஎஸ்எஃப் உடைய ஸ்டாஃபும் வந்து இருப்பாங்க. ஏன்னா பெரும்பாலான ஏர்போர்ட் செக்யூரிட்டி வந்து சிஐஎஸ்எஃப் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அந்த சிஐஎஸ்எஃப் வந்து இந்த பிசிஐஎஸ் கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு வழிமுறைகளை தான் வந்து ஃபாலோ பண்ணுது. இது அனைத்துமே வந்து இது ஐசிஏஓனால பரிந்துரை செய்யப்பட்டது. அதனால இப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இதுல வந்து இந்த நேரத்துல நம்ம வந்து அனுமானமா சொல்ல முடியாது, பாதுகாப்பு சோதனையில ஏதாச்சும் வந்து குளறுபடி ஆயிருக்குதா இல்ல வேற ஏதாவது செக்யூரிட்டி ஆர் இன்டெலிஜென்ஸ் லேப்ஸ் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்நேரத்தில் நம்ம செய்யக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளால் முடிஞ்ச உதவியை வந்து அந்த கிராஷ் விக்டிம்ஸ் அண்ட் சர்வைவர்ஸ்க்கு பண்ணணுங்க. The same time we'll have to wait for more data. நமக்கு தகவல் வர வரதான் வந்து நம்மளால வந்து உறுதிப்படுத்தி சொல்ல முடியும்.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டேன். உங்கள் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு ஆதித்யா. அகமதாபாத் அகமதாபாத்திலிருந்து லண்டன் காட்விக் நகரத்திற்கு புறப்பட்ட ஏர் இந்தியா நிறுவனத்துடைய Boeing seven eight seven Dreamliner விமானம் விபத்தில் சிக்கியிருக்கிறது. இந்த விமானத்தில் பயணம் செய்த இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேரும் உயிரிழந்திருக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. ஏறக்குறைய நூற்று எழுபத்தி இரண்டு பேர் உயிரிழந்து விட்டதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் சிலர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்தனர். இதில் விமானத்தில் ஏறக்குறைய ஐம்பதாயிரம் லிட்டருக்கு மேல் விமான எரிபொருள் இருந்ததாகவும் விமானம் புறப்பட்ட ஒரு சில நிமிடங்களிலேயே இந்த விபத்து ஏற்பட்டதன் காரணமாக அந்த விமானத்தில் இருந்த விமான எரிபொருள் முழுமையாக வெடித்து தீப்பிழம்பாக மாறி இருக்கக்கூடும் என்று இந்த துறை சார்ந்த நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். திரையில் பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த விமான விபத்து நடைபெற்ற போது பதிவான காட்சி. இந்த அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்படுவதற்கு ஒரு சில நிமிடத்திற்கு முன்னதாகவே, அதாவது புறப்பட்ட ஒரு சில நிமிடங்களுக்குள்ளே இந்த விபத்து ஏற்பட்டது. அதற்கு பிறகு அந்த விமான விபத்து ஏற்பட்டு அந்த புகைப்பிழம்பாக வரக்கூடிய அந்த காட்சிகளையும் அதற்கு பிறகு நடைபெற்று வரக்கூடிய மீட்பு பணிகளையும் மூன்று திரைகளில் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இது தொடர்பான சிறப்பு நேரலையை பார்க்கலாம் ஒரு சிறு இடைவேளைக்கு பிறகு.